நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டேபிள் ஃபேன் வீட்டிலேருந்து எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். சரி, நம்ம வீட்டில் பக்கத்துக்கு இருக்கிற பையன் தம்பி இருந்துன்னு, அண்ணே நானும் ரெடி பண்ண வரேன் அப்படின்னா நம்ம மேலே இன்ஸ்பயர் ஆகிட்டு, சரி வாப்பா நம்ம சும்மா தானே இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சின்னு, சரி வாப்பா நான் சொல்ல சொல்ல நீ ரெடி பண்ணு அப்படின்னா, சரி நான் எந்தானே வந்துட்டேன் அப்படின்னு வந்துட்டான்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல நீ ஃபாலோ பண்ணி வாப்பா அப்படின்னு சொன்னேன். சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு. தம்பி இப்படி ஓப்பன் பண்ணுறது கரெக்டு தான், உள்ளே போய் மறைச்சிக்காத, நம்ம கேமராவுக்கு தெரியணும் அப்படின்னு. என்ன சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிறத பொறுமையாக கேட்க ஆரம்பித்தான். நான் பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், தம்பி இப்படி மறைச்சிக்கூடாது, நம்ம மக்களுக்கு தெரியிற மாதிரி காட்டிட்டு ஓப்பன் பண்ணுப்பா அப்படின்னு. சரி, அதுக்கு தகுந்த மாதிரி ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. சைடில் இருக்கிற ஃபீடிங்கை மட்டும் இப்படி ஃப்ரீம் இழுத்தீங்க அப்படின்னா பொறுமையாக வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே கழட்டினேன். சரி நீ கழட்டுப்பா, நான் அந்த பக்கம் நிற்கிட்டு சொல்லவா அப்படின்னு. கழட்டினா பாருங்க, அசந்துட்டேன்.
டேய், கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சரி ஆனதாச்சு போனது போச்சு, தம்பி நீ அடுத்த வேலையை பார்ப்பா அப்படின்னா கையை காட்டிட்டு, அண்ணே அடுத்த வேலையை பார்க்குறானே அப்படின்னா, சரிப்பா அடுத்த வேலையை பாரு, நம்ம ஸ்க்ரூ எடுத்து ஃப்ரண்டில் இருக்கிற விங்ஸை கழட்டணும் அப்படின்னா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை கழட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எடுக்கிற என்ன இதான் ஸ்க்ரூ ட்ரைவர் இதானே, டே எதுக்குடா அந்த ஸ்லீமு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் எங்கண்ணே இருக்குது அப்படின்னா, அந்த மாதிரி உள்ளே இருக்குது அப்படின்னா, தம்பி நீ டைட் பண்ணுமா லூஸ் பண்ணுமா, எந்த பக்கம் நீ திருவுறது அப்படின்னா, தம்பி உனக்கு அப்படி திருவக்கூடாதுப்பா, இப்படி ஆப்போசிட் திருவுன்னு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் திருவ ஆரம்பிச்சிட்டான். உடனே காலில் ரெக்க தனியாக வந்துருச்சு. சரி அடுத்து இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா மெதுவாக சுற்றுது, கையில் சுற்றிட்டா சுற்றுது, மற்றபடி சுற்றலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. சரி நம்ம அதை ரெடி பண்ணலாம் வீட்டிலேருந்தே அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணும்போது தம்பி வந்துன்னு, அண்ணே எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் வீடியோவில் வரணும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோவில் வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடை கடன்னு கழட்டா சொல்லிட்டு ஐடியா கொடுத்துனே இருந்தோம். கொடு கொடு நம்ம கோகுல் பையன் தம்பி இருந்துன்னு கடை கடன்னு எல்லாத்தையும் கழட்டி தனித்தனியாக எடுத்துட்டாங்க. எடுத்தோடனே சரி தம்பி ஃப்ரண்டில் கார்டு கழட்டியாச்சு, பின்னாடி இருக்கிற விங்ஸை கழட்டி பார்க்கலாம், இது மோட்டர் காயில் கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு. சரி ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பேட்டரி திருப்பிட்டு இதை நாவலாக பொறுமையாக எடுக்கணுமான்னு சொல்லிட்டு இருந்தேன். டக்கு டக்குன்னு பிச்சு எடுத்துட்டாங்க நாவை. அவ்வளோதானே அப்படின்றான். இந்த காடை பொறுமையாக இழுப்பா அப்படின்னா கழட்டிட்டாங்க. சரி சரி அவசரப்படுறானே, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக செய்யணும்பா, அர்ஜென்ட் பண்ணக்கூடாது, டேமேஜ் ஆகிடும் பார்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னா அப்புறம் பார்த்தா நம்ம கெப்பாசிட்டி வீக் ஆகிட்டுக்கிறாப்புல தம்பி. சரி இந்த கெப்பாசிட்டி வீக்கான தான் அந்த ப்ராப்ளம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த கெப்பாசிட்டி மாற்றிடலாம் அப்படின்னு. சரிண்ணே இதுக்கு ஸ்க்ரூ எப்படி கழட்டுறது அப்படின்னா, நம்ம ஸ்க்ரூ எடுத்து கழட்டுப்பா அப்படின்னு. இது அதுக்குள்ளே மக்களுக்கு காட்டிடுவோம். இது 3.5 μF கொண்ட ஒரு கெப்பாசிட்டர் 230 240 வோல்ட் போட்டிருக்காங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்கு பதிலாக புது கெப்பாசிட்டர் வாங்கி வந்து மாட்ட போகிறோம் அப்படின்னு. சரிப்பா எங்கேப்பா போனேன் அப்படின்னா, அண்ணே ஒன்றும் இல்லை, கேமரா ரெக்கார்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு வர போனேன் அப்படின்னா, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், நீ வந்து கழட்டுப்பா அப்படின்னு.
அப்போ பார்த்தோன்னா நம்ம தம்பி ஸ்கூட்டர் எடுத்து கழட்டுப்பா, நான் கட்டுக்குள்ளே வயரை ஸ்கின் அவுட் பண்ணி கட் பண்ணிடுறேன் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டர் எடுத்து கழட்ட ஆரம்பித்தான். அவனுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பிக்கு ஸ்டாருக்கும் ஃப்ளாட்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரில. தம்பி தம்பி இருப்பா, அப்படி கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஸ்கூட்டரை வாங்கி பார்த்தோன்னே ஃப்ளாட்டு இப்படி இருக்கும், நம்ம அப்படியே திருப்பி போட்டு யூஸ் பண்ணணும். இதில் ஃப்ளாட்டு ஸ்டார் ரெண்டுமே இருக்கும், நமக்கு எந்த வேணுமோ அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே தம்பி கபால்னு பிடிச்சிட்டு கையில் கடகடன்னு வேலைய ஆரம்பிச்சிட்டாரு. டக்குன்னு கழட்ட ஆரம்பிச்சிட்டான். பொறுமையாக வச்சாலும் டேய் டேய் அப்படி இல்லைப்பா இப்படி அப்படின்னு பொறுமையாக கழட்டுறா அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி தம்பி சப்போர்ட் பண்ணி கடகடன்னு கழட்ட ஆரம்பிச்சிட்டான். அந்த வேலையை நம்மளே செஞ்சுருக்கலாம் தான், இருந்தாலும் தம்பியோடைய ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவு வேகமாக வேலை செஞ்சுட்டு தான். சரி ஓகேன்னு சொல்லி விட்டாச்சு.
ஏண்டா டேய் கரிச்சட்டி மண்டையா, இவனுக்கு நான் குடுக்கறேன்னு சொன்னடா? இல்ல. அப்புறம் எதுக்குடா கூட்டிட்டு வந்துவேன்? ஆடு வெட்டுறவன், மாடு வெட்டுறவன், கோழி வெட்டுறவனுக்கெல்லாம் குடுக்குற இடமாடா இது? இவனுக்கெல்லாம் வருமாடா? அவன் பாண்டதை நீ கேட்டியா? நின்னு கோரி வர்ணம் கொத்துறான்டா. அவன் கொத்துற இடத்துல 2 மூட்டை சிமெண்ட் பூசணும். ஆமா, நீ என்ன கேட்டவங்கிட்ட கரியாவே வாங்கிக்கிறியா? அவனை வாங்கிக்கடா, வாங்கிக்கடா.
கழட்டி தந்த கெப்பாசிட்டி கையில் கொடுத்துட்டாங்க. சரி ஓகே நம்ம மக்களுக்கு என்னென்னு காட்டிடுவோம்னு சொல்லிட்டு உடஞ்சி கெப்பாசிட்டி எடுத்து நம்ம கேமரா முன்னாடி கொண்டு வந்து காட்டணும். அதில் பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஓவர் இது என்ன காரணம் அப்படின்னா over usage plus over heat. இதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா சம்டைம் பஸ்ட் ஆகிடும். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, நீ போய் புது கெப்பாசிட்டி வாங்கிட்டு வந்துருப்போம் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டு தம்பி இதை எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா பழைய கெப்பாசிட்டி, இது புது கெப்பாசிட்டி, இது ஒர்க் ஆகாது, இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தான்.
வட போச்சே.
தம்பி சொல்லிட்டு கையில் கொடுப்பான்னு பார்த்தா தூக்கி போட்டாங்க. சரி ஓகே ஆனதாச்சு, நம்ம தம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை சொல்லி கொடுத்தேன். தம்பி இதை ஸ்கின் அவுட் பண்ணிக்கணும், இதை கொடுத்து கட் பண்ண வயலில் கலர் கோடிங் வராமல் கொடுக்கணும், ஏன்னா டைரெக்ஷன் மாறிடுமா அப்படின்னா. அப்படியே அனேன்னு சொல்லிட்டு நான் கழட்டுறேன்னு சொல்லிட்டு கழட்ட ஆரம்பித்தான். சரி நம்ம அதுக்குள்ளே அதை ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்தேன் பாருங்க, அந்த ஸ்க்ரூவை எங்கே கீழே உள்ள அளவுக்கு லூஸ் பண்ணிட்டுருக்காங்க. தம்பி தம்பி அந்த அளவுக்கு பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கலைங்க. அச்சச்சோ அப்படின்னு நினச்சேன்.
முட்டா பழுகு, முட்டா பழுகு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும்.
தம்பி கொஞ்சம் ஆர்வ கோளாறு போலக்குது, நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் செஞ்சான். பட் கொஞ்சம் ஆர்வமாக நம்மளே வந்து ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று சொல்ல அவர் அதுக்கும் மேலே ஒன்று செய்கிறாருங்க. சரி ஓகே நம்ம சொல்லி கொடுத்தோம், இப்படி கொடுக்கணும் இப்படி செய்யணும்பா அப்படின்ட்டு. சரிண்ணே அப்படின்னா இப்போ அதுக்கு முன்னாடி பவரை ரிமூவ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்கள், யார் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும். இது பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி போனதால என்னாச்சு அப்படின்னா நம்ம கையில் சுற்றி விடும்போது சுற்றும். சம்டைம் இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க பவர் ரிமூவ் பண்ணிட்டு ப்ராப்பராக நம்மளே மாற்றிக்கலாம். வேல்யூ வந்து அதே வேல்யூ என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த கெப்பாசிட்டி வேல்யூ அதே யூஸ் பண்ணிக்கோங்க. வோல்டேஜ் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சேஃபாக ஒர்க் பண்ணுங்கள். அதை தான் தம்பிங்க சொல்லிட்டு இருந்தேன். தம்பி இது மாதிரி ஒர்க் பண்ணும்போது கரெக்டாக கரண்ட்டில் ஒர்க் பண்ணும்போது சேஃபாக ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரிண்ணே நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் இல்லாமல் என்ன ஒர்க் பண்ணாதப்பா கற்றுக்கிற வரைக்கும் அப்படின்னா சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபேனை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதை போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சொல்லி கொடுத்துட்டு ஃபேனை ரெடி பண்ண வந்தோம். நம்மளை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறீங்க, இங்கே என்ன பண்ணுறீங்க கேமரா வச்சுட்டு அப்படின்னாங்க. சரி நம்ம ஒன்றும் இல்லை, எப்பயும் போல தான் எலக்ட்ரிக்கல் வீடியோ சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போட்டிருக்கோம் அப்படின்னு. சரி ஓகே சொல்லி கொடுத்தாங்க. சரி ஓகே நம்ம வேலை அதே வேலையை பார்த்துட்டு தம்பிக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்தோம். தம்பி இப்படி தான் உயரம் இருக்கணும், கரெக்டாக இன்செர்ட் பண்ணணும், கரெக்டாக ஸ்க்ரூ டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ரொம்ப ஹெவி டைட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரூ மர போயிடும், ஓரளவுக்கு டைட் தெரியும், அந்தளவுக்கு சொல்லிக் கொடுத்தோம். அப்படி ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க தம்பி கரெக்டாக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஒர்க்கு ப்ராப்பராக போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ஸ்க்ரூ சொன்ன மாதிரி டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணி முடிச்சோடனே நம்ம விங்ஸை போட்டு செக் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் அவங்ககிட்ட. அதுக்கு தம்பி வந்து ஓகே நான் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா. சரிப்பா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா பக்காவாக டைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரூ டைட்டை செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த விங்ஸ் எடுப்பா மாட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி அதுக்கு முன்னாடி முதல்ல ஃபேன் போடு, நம்ம முதல்ல பவர் வந்து ரன் ஆகுதான்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரிண்ணேன்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு பவரை போட ஆரம்பித்தான். பவர் போட்டோடனே ஃபேன் ஏற்கனவே ஆனில் தான் இருந்துச்சு, அதனால் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு தெரியும் ஹெட்டு மட்டும் ரொட்டேட் ஆகுது பாருங்கள் லைட்டாக. டேய் பவரில் இருக்கும்போது கையெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னா. சரிண்ணே பவரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு பவர் எடுத்துட்டான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருக்கிற இந்த மெட்டல் ரிங்ஸ் எடுத்து ப்ராப்பராக போட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிங் செக் பண்ணி பார்த்துக்கலாம் ரன் ஆகுதா ப்ராப்பராக அப்படின்ட்டு. நீங்கள் யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, ஏன்னா ரன்னிங்கில் கை ஏதாவது விட்டுட்டீங்க அடிபடுறது வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பவர் வந்து போடுறதுக்கு முன்னாடி கார்டெல்லாம் போட்டுட்டு விங்ஸை போடுங்க. நம்ம ஏற்கனவே இந்த ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ப்ராப்பராக டைட் பண்ணிவிட்டு செக் பண்ணோம். பயங்கர காற்றுங்க, அந்த ஹீட்டில் வேலை செஞ்சுட்டு அந்த ஃபேன் காற்று வாங்குற
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருப்பேன், யாரும் பயந்துடாதீங்க.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
யாரா நீ?
அப்படிலாம் சொல்லக்கூடாதா? எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி
ரொம்ப நல்ல கண்டென்ட்ஸ் வருது.
இந்த சேனலில்
ஸோ
பார்த்தீங்கன்னா காமெடி ரிலேட்டிவ்ஸ் வீடியோஸ் எல்லாமே வரும்.
தம்பி பேசுப்பா அப்படின்னா போதும், நம்ம தம்பி போதும் போதுன்ற அளவுக்கு பயங்கரமாக பேசி தள்ளிடுவார். அதனால தான் நம்ம வீடியோ பேக்ரவுண்ட் வந்தாச்சு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.